வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு காணி உரிமை, வீட்டு உரிமை வழங்கப்படும் மனுஷ நாணயக்கார. தொண்டமான்கள் தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார்கள் என்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு தொண்டமான்கள் தான் தொடர்ந்து குரல் கொடுத்தார்கள் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார நேற்று கொட்டக்கலையில் நடைபெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மே தின கூட்டத்தில் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை வெற்றியடைச் செய்வதற்காக அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள முன்வாருங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி, ஜேவிபி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளுக்கு ஜனாதிபதி அழைப்பு. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க ஜோர்ஜியா நோக்கி பயணமாகியுள்ளார். இந்த கூட்டத்தொடர் இன்று முதல் எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை ஜோர்ஜியாவின் தலைநகர் டிபிலிசி நகரில் இடம்பெறவுள்ளது. உமா ஓயா அபிவிருத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மின்சார சபைக்கு நாளொன்றுக்கு எண்பது மில்லியன் ரூபாய் சேமிக்கப்படும் என அதன் திட்டப்பணிப்பாளர் சுதர்ம எலகந்த தெரிவித்துள்ளார். உமா ஓயா திட்டத்தினால் இதுவரை சுமார் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் கல்விசாரா ஊழியர்கள் இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் தொடர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றிணைந்த குழு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் சம்பளம் பதினைந்து வீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளமை, கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமை ஆகிய செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எரிபொருள் விலை குறைப்புடன் பேருந்து கட்டணம் குறைக்கப்படுமா என்பது தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏனைய அரசியல்வாதிகளைப் போன்று வாக்குறுதிகளை மீறவில்லை எனவும் இந்நாட்டின் எழுபத்தி ஆறு வருடகால ஜனநாயக வரலாற்றில் எதிர்க்கட்சியினால் செய்யப்படாத சேவையை எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு மக்களுக்கு செய்துள்ளதாகவும் அதனால் நான் அளித்த வாக்குறுதிகளில் பாதிக்கு மேல் எதிர்க்கட்சியிலிருந்து செய்து முடித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இரு பாடசாலை மாணவர்களுக்கிடையில் இடம்பெற்ற வாக்குவாதத்தில் ஒரு மாணவர் மற்றைய மாணவனின் தலையில் கிரிக்கெட் மட்டையால் தாக்கியதில் தாக்கப்பட்ட மாணவன் உயிரிழந்தார். நாவலப்பிட்டி மொண்டகிறிஸ்டோ பகுதியில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியின் பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மே தினங்கள் கடந்து செல்கின்ற பொழுதிலும் தொழிலாளர்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெறவில்லை என வடமாகாண சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஆசீர்வாதம் ஜான்சன் தெரிவித்தார். தமிழ் தேசிய மே தின நிகழ்வு இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் கிளிநொச்சியில் இடம்பெற்றது. மே தின பேரணியை பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து கொடியசைத்து ஆரம்பித்து வைத்தனர்.
விவாதத்திற்காக மே இருபதாம் தேதிக்கு முன்னர் திகதியை வழங்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தியிடம் வலியுறுத்தியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அனுரகுமார திசாநாயக்க, ஐக்கிய மக்கள் சக்தியினர் விவாதத்திற்கு அழைத்தனர், அதற்கு நான்கு நாட்கள் கொடுத்தோம். நான்கு நாட்களும் அவர்களுக்கு வேலை, இரவிலும் வேலை செய்வார்கள் போல. எனவே மே இருபதாம் தேதிக்கு முன்னர் விவாதத்திற்கான நாளை ஒதுக்குமாறு கோருகிறோம். இந்த காலப்பகுதியில் எந்த ஒரு நாளிலும் விவாதத்திற்கு நாங்கள் தயார் என்றார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த எரிக் சொல்ஹெய்ம் ஸ்ரீதரன் எம்பியை சந்தித்து சமகால அரசியல் பொருளாதார நிலைமைகள் தொடர்பாக கலந்துரையாடினார். தொலைக்காட்சி நிர்வாகியாக போலியாக காண்பித்த ஈழத்தமிழர் ஒருவருக்கு பாலியல் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான குற்றச்சாட்டில் ஆஸ்திரேலியாவில் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தாறு வயதான ஜெராட் செஷில் வாமதேவன் என்பவருக்கே இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெற்கு சீனாவில் கனமழை காரணமாக நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் வாகனங்கள் சிக்கிய விபத்தில் பத்தொன்பது பேர் பலியாகினர். மேலும் காயமடைந்த முப்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. உக்ரைனில் ஹாரிபோட்டர் மாளிகை மீது ரஷ்யா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் ஐவர் உயிரிழந்துள்ளனர். ஒடேஷாவில் அமைந்துள்ள இந்த மாளிகை ரஷ்ய தாக்குதலால் பாரியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் முப்பத்தி ரெண்டு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Murasu Digital உடன் இணைந்திருங்கள்.